முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்தது, ஓ ரைட், இந்த இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பட் கல்வியை பற்றி நிறையா சொல்லுச்சு. கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் ஆணித்தரமாக இதில் நிறைய சொல்லியிருக்கு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனால் படம் பார்க்கும்போது என்னுடைய மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் தினசரி ஒரு 2-3 இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ
குறிப்பாக நாங்கள் இங்கே இது எங்களோட மூன்றாவது படம், எங்களோட குழுண்ட மூன்றாவது படம், இயக்குனர் ராஜ் சிவராஜின மூன்றாவது படம் இது. ஏற்கனவே புத்தி கட்ட மனிதர் எல்லாம், டக்டிக் டோஸ் போன்ற படங்கள் மூலமாக அங்கே யாழ்ப்பாணத்தில் அல்லது இலங்கையில் ஈழத்தில் ஒரு திரைப்பட கலாச்சாரத்தை உருவாக்கணும் என்று நாங்கள் ஒரு குழுவாக முயன்றிருந்த நாங்கள் அதில் வர்த்தக ரீதியாக நாங்கள் வெற்றியும் அடைஞ்சு நாங்கள் கடந்த இரண்டு படங்களையும். ஆனால் அந்த ரெண்டு படங்களையும் நாங்கள் இங்கே கொண்டு வரணுமெண்டோ அல்லது இதை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமெண்டோ நாங்கள் பெருசாக அவாப்படையில் விரும்பவில்லை. இந்த படம் வந்து அதுக்கு இங்கே கொண்டு வந்து போடுறதுக்கும் இங்கே இருக்கிற நண்பர்கள் பார்ப்பதற்கும் இலகுவான படமாக இருக்கும். அதை தாண்டி இந்த படத்தில் பல அரசியல் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அந்த அரசியல் இங்கிருந்தும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த படத்தை தென்னிந்தியாவில் சென்னையில் வந்து திரையிட்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதியதான ஒரு புது திரை முயற்சி தான் இதெல்லாம். இந்த 2009க்கு பிறகு எங்களுக்கு 1990களில் 2000களில் எல்லாம் அருமையான திரைப்படங்கள் அங்கே வெளியாக இருந்தன, பாடல்கள் வெளியாக இருந்தன. கலை வந்து ஒரு போராட்டத்துக்கு பெரும் உத்தியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த மண்ணில் தான் நாங்கள் எல்லாரும் பிறந்திருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாக கலைகளூடாக சமூக மாற்றங்களை கொண்டு வரணும் என்பது எங்கள் எல்லாருக்கும் ஒரு மிக பிரதானமான விஷயமாக காணப்பட்டது. அப்போ அதன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இந்த படத்தில் சில விஷயங்களை நாங்கள் சொல்ல நினைச்சிருக்கிறோம். இந்த மேடையில் இருக்கிறவர்கள் பலர் வந்து எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை ஈழம் சார்ந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறார்கள்ன்றது எங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் அழைக்கும் போது பேசும்போது பல விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதில் பலது வந்து நாங்கள் வந்து நான் 94ஆம் ஆண்டு பிறந்த நான் 2009ல் எனக்கு 15 வயசு. இவர்கள் எல்லாருமே அதே வயசு ஒத்தவர்கள் தான். அப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டாம் தலைமுறையினர். எங்களுக்கு அடுத்ததாக இன்னொரு தலைமுறை வந்திருக்கு, இந்த 2K kids நாங்கள் சொல்லுவோம். அந்த தலைமுறைக்கெல்லாம் எதற்காக பிரச்சனைகள் அங்கே உருவானது என்ற மாதிரியான எதுவுமே தெரியாத ஒரு சூழல் அங்கே காணப்பட்டு கொண்டு இருக்குது.
அப்போ அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும். ஆனால் அதை சும்மா ஆவணங்களாக எடுத்தோ அல்லது ஆவணப்படங்களாக எடுத்தோ புரிய வைக்க இயலாது. சினிமா என்ற ஒரு அற்புதமான கலை வடிவம் ஊடாகத்தான் அதை புரிய வைக்கலாம் என்ற முயற்சியாக தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருந்த நாங்கள். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த, இந்த திரையிடலுக்கு வருகை தந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இவ்வளவு நேரமும் படத்தை இருந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் ஈழத்து மக்கள்கிட்ட இருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை அமைதியாக இருந்து பார்த்து முடித்தமைக்கு ஒரு அதுக்கே எங்களுக்கு பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட அரங்கு நிறைந்த காட்சிகளாக இது திரையிடப்பட்டு கொண்டிருந்தது.
ஈழத்தை பற்றி முழுசாக தெரிந்த முன்னோடிகள் இங்கே இருக்கிறாங்க, அதுக்குள்ளே நான் போகலை. இந்த தீப்பந்தம் அப்படிங்கிற படத்தில் உடைய என்னை பாதித்த ஒரு நடிகனாக 2-3 பதிவுகளை மட்டும் நான் பண்ணிடுறேன். தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் குடுடா என்ற பாடல் வரிகளுக்கு மத்தியில் ஒரு தீப்பந்தம் ஏந்தி தீர்வு கேட்டு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். இதனுடைய பஸ் ஸ்டாப்பில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது, நாங்கள் சினிமா வாய்ப்பு தேடி 4-5 பேர் தங்கியிருக்கும்போது அந்த 4-5 பேருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்களே, அந்த மாதிரி நான் அனுபவித்தேன். அந்த சீன்ஸ்லாம் எனக்கு அப்படி தான் பட்டது. அதுக்கப்புறம் அவர் அந்த கிணத்துக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் இவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது பல வகையில் சந்தேகம் ஏற்படும் போது அந்த வெத்தலையை ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வரும். அங்கேயே தீர்மானித்தேன் இந்த கொலையை இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட அவர் வந்து முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட, முடின்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது, முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்தது, ஓ ரைட், இந்த இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பட் கல்வியை பற்றி நிறையா சொல்லுச்சு. கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் ஆணித்தரமாக இதில் நிறைய சொல்லியிருக்கு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனால் படம் பார்க்கும்போது என்னுடைய மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் தினசரி ஒரு 2-3 இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அது கூட இந்த கடலை மிட்டாய்க்கு சில வசனங்களுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். அந்த கடலை மிட்டாய்க்கு என்னமோ சொன்னாங்களே, இதுக்கு என்ன, இது என்னவா இருக்கும், அல்வாடுறாங்க, ஏதோ பேர் சொன்னாங்களே என்னன்னு, அந்த கடலை மிட்டாயை காமிச்சு இது கொடுக்கும்போது தான் ஓ கடலை மிட்டாய்க்கு தான் இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து பேன் இண்டியா அளவில் பல குத்துப்பாடல்கள் இல்லை, ரத்தம் சிந்தலை, ஏகப்பட்ட பொருட்செலவு சேதம் இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கங்கே அவர்கள் நினைத்ததை பதிவு செய்திருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் மேனேஜர் பிஆர்ஓ சார்கிட்ட கூட கேட்டேன், சார் இது ஸ்ரீலங்கா படம் ஸ்ரீலங்காவில் ஓட போதா இல்லை இங்கே ஓட போதா அப்படின்னு கேட்டேன். எனக்கு இதுவரை கூட தெரியாது. ஸ்ரீலங்கா மக்கள் ஸ்ரீலங்காக்குள்ளே படம் எடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கேயும் தமிழ் மாதிரி அங்கே ஒரு குரூப் இருக்குது, ஒரு ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கிறதே எனக்கு இப்போ சார்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் சார் பேசும்போது இது 3வது படம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி படைப்புகள் நிறையா வரணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். இது ஒவ்வொரு ஃப்ரேமும் பிரித்து பிரித்து பேசக்கூடிய பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வழிவிட்டு இப்படி ஒரு அருமையான படத்தை பார்ப்பதற்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படைப்புகள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.